தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மிகப்பெரிய வெற்றியடைய நாங்கள் தளபதியின் தம்பிகள் அனைவரும் த தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு கலந்து கொள்ள ஓடோடி வந்திருக்கிறோம். சீமான் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். தலை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து ஒரு ஒப்பற்ற தலைவர், சமூக நீதி தலைவர். அவர் வந்து உழைத்து இந்த உச்சத்தை அடைந்திருக்கிறார். சீமான மாதிரி பொய் கதைகளை பேசியோ, ஒருவரை ஏமாற்றியோ, ஒரு பெண்ணை ஏமாற்றியோ, ரொம்ப அவ கேவலமான கதைகளை பேசியோ, இளைஞர்களை வந்து ஒரு மந்தமாக்கியோ நாங்கள் ஒரு கழகத்தை வந்து துவங்கவில்லை. இது வந்து படிப்பறிவு உள்ள இளைஞர்களும் பகுத்தறிவு உள்ள இளைஞர்களும் சமூக நீதி உள்ள இளைஞர்களும் சேர்ந்துதான் இந்த கட்சியை வந்து நாங்கள் வலுவடைய மாநாடு மாநாடாக நடத்தி ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு இதிலையும் கலந்து கொள்கிறோம். இவர் வந்து எந்த ஆணவ கொலைக்கும் மிகப்பெரிய கண்டனம் தெரிவிக்கவில்லை. எந்த ஒரு எந்த ஒரு பெண்கள் பா பாதுகாப்புக்கும் இவர் ஒரு பெரிய இது தெரிவிக்கவில்லை. இவர் வந்து ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மாநாடு நடத்துகிறார். அது தப்பு, தவறாக நாங்கள் கூறவில்லை, அது சரிதான். இருந்தாலும் தளபதியை இவர் வந்து ஒரு சில மேடைகளில் அவதூறாக பேசுவது ரொம்ப அல்பத்தனமான அரசியலாக இருக்கிறது. அவரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.